Happy Tuesday. So இன்றைக்கி வந்து Tuesday என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, பூஜை ரூம் க்ளீனிங் ஒர்க் தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ தீபாவளிலாம் எல்லாருக்கும் சூப்பராக போயிட்டுருக்கும். எங்களுக்கும் நல்லா சூப்பராக போச்சு. ஸோ நாளைக்கு கந்த சஷ்டி விரதம் இல்லையா, ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? நான் டே வந்து 43வது நாள். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு கந்த சஷ்டி விரதம் இந்த 43 2 நாள் வந்துட்டு நான்வெஜ் எடுக்காமல், நம்ம 48 நாள் நான்வெஜ் எடுக்காமல் இருந்தது இல்லையா? ஸோ நாளைக்கு 43வது நாள் நான் என்னோடய ஸ்டார்டிங்கில் எல்லோரும் கந்த சஷ்டி விரதம் நாளையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. டே 1லேருந்து நான் 43வது நாள்லேருந்து நான் ஆரம்பிச்சிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு என்ன பண்ண போகிறேன் இல்லையா, வந்து கலசம் வைக்க போகிறேன். ஸோ நாளைக்கு கந்த சஷ்டி விரதன்றதுனால நாளைக்கு வந்து கலசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் எப்பயுமே கந்த சஷ்டி விரதம் கலசம் வைப்பேன். ஸோ அதனால் இந்த வருஷமும் கலசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் கலசம் வைக்க ஆரம்பிக்க போகிறேன். அதனால் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கலச சொம்பெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, எல்லாத்தையும் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து முருகருக்கு தேவையான கொஞ்சம் பொருள் மட்டும் எடுத்து, முருகரோட பொருள் மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நாளைக்கு காலைல ஏஞ்சோடனே நம்ம எல்லாத்தையும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இன்றைக்கி நான் எல்லாத்தையும் பொட்டு வச்சிருவேன். நாளைக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணணுமோ நீங்கள் அவ்வளோ அபிஷேகம் பண்ணலாம். நாளைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு டேனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அபிஷேகம்லாம் பண்ணணும்னு கிடையாது. உங்களால் முடிஞ்சது எவ்வளோ அபிஷேகம் பண்ண முடியுதோ நீங்கள் அவ்வளோ அபிஷேகம் பண்ணலாம். நாளைக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஏன்னா வந்துட்டு டெய்லி அபிஷேகம் என் டைம் இருக்கும்போது நான் பண்ணுவேன். ஆனால் நாளைக்கு கந்த சஷ்டி விரதம் இல்லையா, கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம். ஸோ நாளைக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வச்சுக்கலான்ட்டு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எந்தெந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி ரூம்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் காப்பு ரெடி பண்ணணும். நான் இந்த மாதிரி ஒயிட் கலர் நூல் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு. ஸோ அந்த நூலை வந்து 6ஆ இல்லைன்னா 5ஆ, அதாவது ஒத்தப்படையில் வர மாதிரி 6 இல்லை 5 வர மாதிரி வந்துட்டு ஒத்தப்படையில் வர மாதிரி நூல் எடுத்துக்கிட்டு கரெக்டாக கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கணும். அதை ரெண்டு சைஸாக சேமாக இருக்கான்னு பார்த்துட்டு மஞ்சள் துணியில் வந்துட்டு நல்லா மஞ்சள் வந்து நல்லா நனைச்சி தண்ணியிலோ இல்லை வாட்டரோ இல்லை வந்து ரோஸ் வாட்டரோ நல்லா பன்னீரோ ஏதாவது வந்து நல்லா டிப் பண்ணி முழுகி எடுத்துகிட்டு அது நல்லா ஃபுல்லாக டிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கிழங்கு, அது மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லையா, இந்த மிளகாத்தூளுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்களே அந்த கிழங்கு, அதாவது கிழங்கு மஞ்சள் கேட்டாலே தருவாங்க. காப்புக்கு யூஸ் பண்ணுற கிழங்கு மஞ்சள் கேட்டாலே தருவாங்க, விரலி மஞ்சள் கேட்டாலே தருவாங்க. அது நல்லா வந்து ஒரு நல்லா இந்த இப்போ நான் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு நல்லா ஒரு நாட் போட்டு வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுற்றிட்டு கரெக்டாக சாமி ரூமில் அசம்பிள் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா முருகர் முன்னாடி அது வச்சுருங்க. காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு எப்பயும் போல் ஏஞ்சி குளிச்சுட்டு முருகர் முன்னாடி வச்சுட்டு காலையில் ஏஞ்சி நம்ம பெரியவங்க முன்னாடி, வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க முன்னாடி அந்த காப்பை கட்டிக்கலாம். நம்ம நான் சாமி முன்னாடி வைக்கலாம், மாட்டில் தான் பார்த்தேன், சரி கீழே வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் கீழே வச்சுட்டேன். ஸோ காலைல ஏஞ்சிட்டதுக்கப்புறமா ஸோ கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கலாம். ஸோ Tuesday எனக்கு இப்படி தான் போச்சு.